உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் ரெம்பாவாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். அதாவது எங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்து நான் உங்களை எழுப்புறேன் அப்படின்னு வீரமாக பேசிய பெண்ணே எழுந்திரு, கொடுத்த வாக்கை வந்து மறந்ததுக்காக வெக்கப்படாத அப்படிங்கிறாங்க. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூப்பின கான். உங்கள் வீட்டு பின்வாசலில் தோட்டத்தில் இருக்கிற தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. செங்கழுநீர் பூக்கள் பூத்திருக்கு. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். காவி உடை அணிஞ்ச துறவிகள் எல்லாரும் கோயிலில் போய் சங்கு முழக்கம் செய்கிறதுக்காக கோயிலை பார்த்து போயிட்டு இருக்காங்க. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடாயலோர் ரெம்பாவாய். ஆனால் பெண்ணே, சங்கு சக்கரம் ஏந்திய கரங்களை உடையவனும் தாமரை போன்ற கண்களை உடையவனுமான கண்ணனை பாடுறதுக்கு நீ இன்னும் எழுந்திருக்காம இருக்க அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் தன் தோழிக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய்.